கோயம்புத்தூர் துடியலூரைச் சேர்ந்த மோசஸ் என்பவர் கடை நடத்தி வருகிறார். வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு இவர் தனது மனைவி வசந்தா, மகன் கெர்சோம் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் விளைக்கு மாருதி எக்கோ காரில் புறப்பட்டார். காரில் மொத்தம் 8 பேர் பயணித்த நிலையில் காரை மோசஸ் ஓட்டி வந்ததாக கூறப்படுகின்றது. காலையில் பாபநாசம் சென்று அங்குள்ள அருவிகளில் குளித்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளனர். மாலை 5 மணி அளவில் கார் பேய்க்குளம் அடுத்த மீரான்குளம் அருகே வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த தரைமட்ட கிணற்றுக்குள் பாய்ந்தது. கிணற்றுக்குள் பக்கவாட்டு சுவற்றில் மோதிய வேகத்தில் காரின் ஒரு பக்க கதவு திறந்து கொண்டதாகவும் காருக்குள் இருந்த மோசஸின் மகன் கெர்சோம், மருமகள் சன்னி கிருபாகரன், உறவினர் மகள் ஜெனிபா எஸ்தர் ஆகிய 3 பேரும் நீரில் தத்தளித்து பக்கவாட்டு படிக்கட்டு வழியாக மேலே ஏறி உயிர் தப்பினர். காரை ஓட்டி வந்த மோசஸ், அவரது மனைவி வசந்தா, பேரன் ஸ்டாலின், பீளமேடு பகுதியைச் சேர்ந்த உறவினர் ரவி கோவில் பிச்சை, அவரது மனைவி ஹெப்சிபா கிருபா ஆகிய 5 பேரும் காருக்குள் சிக்கிக் கொண்டதால் வெளியே வர இயலாமல் நீரில் மூழ்கி பலியாகினர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீரான்குளம் கிராம மக்கள், தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் 4 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்னர் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை வரவழைத்தனர். அவர்கள் நீருக்குள் மூழ்கிச் சென்று 50 அடி ஆழ கிணற்றில் சேற்றில் சிக்கியிருக்கும் தகவலை தெரிவித்தனர்.
வீடுல எதுவும் தூக்கி நிற்கிறா, வீடு எதுவும் தூக்கி நிற்கிறா, என்ன 4 வீடும் உள்ளதான் நிற்கும்.
பின்னர் காரை கயிறு கட்டி கிரெயின் மற்றும் ஜேசிபி உதவியுடன் காரை மேலே தூக்கி கொண்டு வந்தனர். காருக்குள் இருந்து மோசஸ் உள்ளிட்ட 5 பேரின் சடலங்களையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பிணக்கூராய்வுக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சம்பவ இடத்திற்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், மாவட்ட SP Albert John ஆகியோர் விரைந்து வந்து உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர்.
உள்ள திரும்பி போச்சு.
விபத்து தொடர்பான போலீசாரின் விசாரணையில் அரை நொடி தூக்கத்தால் உண்டான விபரீதம் தெரியவந்தது. இரவு கடையை அடைத்துவிட்டு சொந்த ஊரில் நடக்க இருக்கின்ற தேவாலய பிரதிஷ்டைக்காக அனைவரும் மாருதி எக்கோ காரில் புறப்பட்டு வந்துள்ளனர். உறவினரின் திருமண நிகழ்ச்சியும் இருந்ததால் அதிலும் பங்கேற்றுவிட்டு ஊர் திரும்பும் திட்டத்துடன் வந்ததாக கூறப்படுகின்றது. கோவையிலிருந்து பாபநாசம் சென்றுவிட்டு நெல்லை வரும் வரை தேசிய நெடுஞ்சாலையில் காரை மோசஸின் மகன் கெர்சோம் ஓட்டி வந்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் கிராமப்புற சாலையில் கவனமாகவும் மிதமான வேகத்திலும் செல்ல வேண்டும் என்பதற்காக மோசஸ் தான் ஓட்டுவதாக கூறி நெல்லையிலிருந்து அவர் காரை ஓட்டி வந்ததாக அவரது மகன் தெரிவித்துள்ளார். இரவு போதிய தூக்கமில்லாததாலும் அருவியில் ஆசை தீர குளித்த களைப்பிலும் வழியில் அரை நொடி கண்ணயர்ந்ததால் கார் கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடி கிணற்றுக்குள் பாய்ந்தது தெரிய வந்துள்ளது. ஓட்டுநர்கள் தூக்கம் வரும் சூழல் வந்தால் கூடுமான வரை வாகனத்தை நிறுத்தி சிறிது நேரம் தூங்கிவிட்டு வாகனத்தை இயக்கலாம். அதை விடுத்து நாம் போய் சேரும் இடம் பக்கத்தில் தானே என்று தொடர்ந்து வாகனத்தை இயக்க முயற்சித்தால் என்ன மாதிரியான விபரீதம் நிகழும் என்பதற்கு இந்த விபரீத விபத்து மற்றும் ஒரு சாட்சி. அதே நேரத்தில் சாலையோரத்தில் ஆபத்தாக உள்ள இதுபோன்ற தரைமட்ட கிணறுகளை கண்டறிந்து முறையாக தடுப்பு சுவர்கள் அமைத்து இதுபோன்ற கோர விபத்துகளை தடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் முத்துவேல் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.